யாழ்ப்பாணத்தில் மற்றொரு பெண் குழந்தை பேறின் போது உயிரிழந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. யாழ் மானிப்பாய் பகுதியைச் சேர்ந்த கண்ணகுமார் கிறிஸ்டினா டிலோ எனும் இளம்பெண்ணே இவ்வாறு உயிரிழந்ததாக கூறப்பட்டுள்ளது. குறித்த பெண் கிளிநொச்சி புனித திரேசாள் மகளிர் கல்லூரியில் கல்வி கற்பித்து வந்த நிலையில் குழந்தை பேறிற்காக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு குழந்தை பேறின் போது பரிதாபகரமாக உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அண்மையில் மன்னார் பொது மருத்துவமனையில் வைத்து மற்றொரு இளம்பெண் உயிரிழந்த நிலையில் வடமாகாணத்தில் மீண்டும் ஒரு பிரசவ உயிரிழப்பு பலரையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது. யாழ்ப்பாணம் chavakachcheri ஆதார வைத்தியசாலையில் வைத்தியர்களின் விடுதிக்குள் நுழைந்த சம்பவம் தொடர்பாக 3 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் அதில் ஒருவர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். ஏனைய இருவரும் பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டுள்ளனர். சமூக வலைத்தளங்களில் போலி தகவல்களை பரப்பி தவறாக வழிநடத்தினார் என்ற குற்றச்சாட்டில் கைதான அடக்குமுறைக்கு எதிரான ஜனநாயக அமைப்பின் தலைவர் மு. தம்பிராசாவை செப்டம்பர் 13ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு சாவகச்சேரி நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் முன்னாள் பதில் வைத்திய அத்தியட்சகர் ராமநாதன் archchuna வைத்தியசாலை விடுதிக்குள் தவறான முடிவெடுத்து உயிரிழந்தார் என்று தெரிவித்து நேற்று முன்தினம் இரவு போலீசாருக்கு முறைப்பாடு அளிக்கப்பட்டது. சம்பவ இடத்திற்கு விரைந்த சாவகச்சேரி போலீசார் வைத்தியசாலை விடுதி அறைக்கு வெளியே வைத்தியரை அழைத்த போதும் வைத்தியர் வெளியே வராததால் சந்தேகமடைந்த போலீசார் விடுதி அறையை உடைத்து உள்ளே சென்றுள்ளனர். அந்த நிலையில் வைத்தியர் archchuna Ramanathan அங்கு சென்ற போலீசாருடன் தர்க்கத்தில் ஈடுபட்டுள்ளார். இதனையடுத்து சம்பவ இடத்தில் நின்ற மு. தம்பிராசாவையும் காணொலியை எடுக்க முயன்ற மேலும் இருவரையும் என மூவரை போலீசார் கைது செய்தனர். சாவகச்சேரி போலீசார் விசாரணைக்கு பின்னர் மூவரையும் சாவகச்சேரி நீதவான் நீதிமன்றத்தில் நேற்றைய தினம் முற்படுத்தினர். விசாரணைகளை மேற்கொண்ட நீதவான் அடக்குமுறைக்கு எதிரான ஜனநாயக அமைப்பின் தலைவர் மு. தம்பிராசாவை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிட்டதுடன் ஏனைய இருவரையும் பிணையில் விடுவித்து உத்தரவிட்டார். கிளிநொச்சி ஏனாயின் வீதியின் பரந்தன் பகுதியில் வேக கட்டுப்பாட்டை இழந்த 2 மோட்டார் சைக்கிள்கள் ஒன்றுடன் ஒன்று மோதி விபத்துக்குள்ளானதில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். குறித்த விபத்தானது இன்றைய தினம் இரவு இடம்பெற்றுள்ளது. இந்த விபத்தின் போது கிளிநொச்சி உருத்திரபுரத்தை சேர்ந்த வைகுந்தவாசன் குமணன் என்கின்ற 25 வயது இளைஞரே உயிரிழந்துள்ளார். கிளிநொச்சியிலிருந்து பரந்தன் நோக்கி சகோதரர்கள் இருவர் பயணித்த மோட்டார் சைக்கிள் ஒன்றுக்கு பின்னால் அதிக வேகத்தில் சென்ற மோட்டார் சைக்கிள் மோதி குறித்த விபத்து இடம்பெற்றுள்ளது. இந்த நிலையில் மோட்டார் சைக்கிளில் பயணித்த சகோதரர்களில் ஒருவர் உயிரிழந்ததுடன் மற்ற சகோதரன் காயமடைந்த நிலையில் கிளிநொச்சி மாவட்ட பொது வைத்தியசாலையில் கிளிநொச்சி மாவட்ட பொது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அத்துடன் மற்ற மோட்டார் சைக்கிளை செலுத்தி சென்ற நபர் ஒருவர் படுகாயமடைந்த நிலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பில் கிளிநொச்சி போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருவதுடன் உயிரிழந்தவரின் சடலம் கிளிநொச்சி மாவட்ட பொது மருத்துவமனையில் வைக்கப்பட்டுள்ளது. இதேவேளை ஆஸ்திரேலியாவில் புகலிடம் கோரி இதுவரை தீர்ப்பு வழங்கப்படாத விண்ணப்பங்களை விரைவாக விசாரிக்கப்பட்டு தீர்ப்பு வழங்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கை முன்வைக்கப்பட்டுள்ளது. இந்த கோரிக்கையை கிராஸ் பெஞ்ச் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் குழு ஒன்று பிரதமர் ஆண்டனி அல்பானீஸிடம் முன்வைத்துள்ளது. ஆஸ்திரேலியாவில் நீண்டகாலமாக அகதி கோரிக்கை விடுக்கப்பட்ட போதும் இதுவரை முடிவு அறிவிக்கப்படாத தமிழர்கள் தொடர் போராட்டங்களை முன்னெடுத்து வருகின்றார்கள். இந்த போராட்டத்தை முன்னெடுத்து வந்த இலங்கையை சேர்ந்த 23 வயதான மனோ யோகலிங்கம் மனவிரக்தி காரணமாக பொதுவெளியில் உயிரை மாய்த்தார். இதனையடுத்து ஆஸ்திரேலியாவில் அகதி தொடர்பான கோரிக்கை குறித்து தீவிர கவனம் செலுத்தப்பட்டு வருகின்றது. இவ்வாறான நிலையில் விசா பிரச்சினைகள் எதிர்கொண்டுள்ள அகதிகளுக்கு நிரந்தர உரிமையை வழங்குமாறு கோரி 25 கூட்டரசு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் குழு பிரதமர் மற்றும் குடிவரவு அமைச்சருக்கு கடிதம் மூலம் கோரிக்கை விடுத்திருந்தது. ஆஸ்திரேலியாவில் விசா கோரிய நிலையில் காத்திருக்கும் அகதிகளின் எண்ணிக்கை 8000ஐயும் தாண்டுவதாக அந்த கடிதத்தில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இதேவேளை எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் வேட்பாளராக களமிறங்கியிருக்கும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு வழங்கும் தரப்பினரின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து வருகின்றது. இந்த நிலையில் 4 பிரதான போக்குவரத்து சங்கங்கள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு வழங்குவதாக அறிவித்துள்ளன. இதன்படி அகில இலங்கை முச்சக்கர வண்டி சாரதிகள் சங்கம், தேசிய டாக்ஸி ஆப் முச்சக்கர வண்டி நிபுணத்துவ சங்கம், ஐக்கிய பயணிகள் போக்குவரத்து சேவை நிபுணர்கள் சங்கம், மேல் மாகாண முச்சக்கர வண்டி சாரதிகள் மற்றும் உரிமையாளர்கள் கூட்டுறவு சங்கம் என்பன தற்போது ஜனாதிபதிக்கு தமது ஆதரவை வழங்க உள்ளதாக அறிவித்துள்ளன. ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் சுயேட்சை வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்கவுடனான இன்றைய சந்திப்பின் போதே தங்களது நிலைப்பாட்டினை அவர்கள் வெளிப்படுத்தியுள்ளனர். பொருளாதார நெருக்கடியை அடுத்து கடனில் தவிக்கும் சாரதிகளின் கடனை மீளச் செலுத்துவதை மறுசீரமைக்க அரச வங்கிகள் மற்றும் தனியார் வங்கிகள் சந்தர்ப்பம் வழங்குவதாக ஜனாதிபதி இதன்போது குறிப்பிட்டுள்ளார். யாழ்ப்பாணம் மிருசுவில் படுகொலை சம்பவம் தொடர்பில் மரண தண்டனை விதிக்கப்பட்ட முன்னாள் ராணுவ அதிகாரி சுனில் ரத்நாயக்கவுக்கு ஜனாதிபதி மன்னிப்பு வழங்கியமைக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்டுள்ள அடிப்படை உரிமை மனுக்கள் 2025ஆம் ஆண்டு ஜனவரி 15ஆம் தேதி பரிசீலனைக்கு எடுத்துக் கொள்ளப்படும் என்று உயர் நீதிமன்றத்தினால் அறிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த 2000ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் யாழ்ப்பாணம் மிருசுவிலில் 8 பொதுமக்கள் படுகொலை செய்யப்பட்ட வழக்கில் குற்றவாளியாக காணப்பட்ட முன்னாள் ராணுவ அதிகாரி சுனில் ரத்நாயக்கவுக்கு மன்னிப்பு வழங்குவதற்கு முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ச எடுத்த தீர்மானத்தை செல்லுபடியற்றதாக மாற்றுமாறு இந்த மனுக்கள் கோரப்பட்டுள்ளன. மிருசுவில் படுகொலையில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினர், மாற்றுக் கொள்கைகளுக்கான நிலையம் மற்றும் இலங்கை மனித உரிமைகள் பேரவையின் முன்னாள் ஆணையாளர் நாயகம் அம்பிகா சற்குணநாதன் ஆகியோரால் இந்த மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளன. எனினும் மனுக்களின் பிரதிவாதிகள் ஆட்சேபனைகளை தாக்கல் செய்ய நீதிமன்றம் அவகாசம் வழங்கியுள்ளது. மிருசுவிலில் 8 பொதுமக்களை கொன்ற வழக்கில் குற்றவாளியாக கண்டறியப்பட்ட சுனில் ரத்நாயக்கவுக்கு கொழும்பு மேல் நீதிமன்றம் கடந்த 2015ஆம் ஆண்டு ஜூன் 25ஆம் தேதியன்று மரண தண்டனை விதித்துள்ளது. இதன்போது கொல்லப்பட்டவர்கள் யாழ்ப்பாண நகருக்கு கிழக்கே 16 மைல் தொலைவில் உள்ள ஒரு மனித புதைக்குழியில் புதைக்கப்பட்டனர். இந்த நிலையில் இந்த சம்பவம் தொடர்பில் 5 இராணுவத்தினருக்கு எதிராக சட்டமா அதிபர் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்திருந்தார். இராணுவ உறுப்பினர் சுனில் ரத்நாயக்கவுக்கு எதிராக குற்றச்சாட்டுகள் தொடர்பில் ஆதாரங்கள் நிரூபிக்கப்பட்டதனால் அவருக்கு மரண தண்டனை விதித்து நீதிமன்றம் தீர்ப்பளித்திருந்தது. ஆனால் ஏனைய 4 இராணுவத்தினருக்கு கொலையில் தொடர்பு இருப்பதற்கான போதிய ஆதாரம் இல்லாததனால் அவர்கள் விடுதலை செய்யப்பட்டனர். அமெரிக்காவில் 5 வாகனங்கள் மோதிக்கொண்ட கோர விபத்தில் ஒரு பெண் உட்பட 4 இளம் இந்தியர்கள் உடல் கருகி உயிரிழந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
குறித்த விபத்தானது கடந்த வெள்ளிக்கிழமை இடம்பெற்றுள்ளது. தமிழ்நாட்டை சேர்ந்த தர்சினி வாசுதேவன், ஹைதராபாத்தை சேர்ந்த ஆர்ஜன் ரகுநாத், ஓராம்பட்டி ஃபாரூக் ஷேக், லோகேஷ் பலசார்லா ஆகியோர் டெக்சாஸ் மாகாணத்திலிருந்து அர்கான்சாஸில் உள்ள பெண்டான்வில்லி நோக்கி காரில் பயணித்த போது இந்த விபத்தானது ஏற்பட்டுள்ளது. இவர்கள் டெக்சாஸ் மாகாணம் காலின்ஸ் கவுண்டி பகுதியில் சென்று கொண்டிருந்த போது காரின் பின்புறத்தில் லொரி ஒன்று மோதியுள்ளது. இதன் காரணமாக கார் கவிழ்ந்ததில் பின்னால் வந்த 4 வாகனங்கள் மோதி பயங்கர விபத்து ஏற்பட்டது. இதில் கார் தீப்பிடித்து எரிந்ததனால் காரில் இருந்த 4 பேரால் வெளியே வர முடியாத நிலையில் அவர்கள் காருக்குள்ளேயே கருகி பலியானதாக கூறப்பட்டது. இந்த நிலையில் அவர்களது உடல்களை இந்தியாவிற்கு கொண்டு வருவதற்காக மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கரின் உதவியை பெற்றோர் நாடியுள்ளனர். இங்கிலாந்து பகுதியில் இன்று இரவு பலத்த மழை பெய்ய வாய்ப்பிருப்பதனால் வீடுகளில் இந்த 6 அத்தியாவசிய பொருட்களை இருப்பில் வைப்பதற்கு வானிலை ஆய்வு மையம் அவசர எச்சரிக்கை விடுத்துள்ளது. தெற்கு இங்கிலாந்து மற்றும் வேல்ஸின் சில பகுதிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட வாய்ப்புள்ளது. சில பகுதிகளில் 2 மணி நேரத்திற்குள் 50 மில்லிமீட்டர் மழை பெய்யும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. இன்று புதன்கிழமை இரவு 9 மணி முதல் வியாழக்கிழமை காலை 9 மணி வரை மஞ்சள் வானிலை எச்சரிக்கை அமுல்படுத்தப்பட்டுள்ளது. இந்த நிலையில் வானிலை ஆய்வு மையம் உத்தியோகபூர்வ அறிக்கை ஒன்றையும் வெளியிட்டுள்ளது. அதில் புதன்கிழமை இரவு முதல் வியாழன் காலை வரை பலத்த மழை அல்லது இடியுடன் கூடிய மழை சில பகுதிகளில் பெய்யக்கூடும். அது மட்டுமின்றி வீடுகள் மற்றும் வணிக வளாகங்கள் விரைவாக வெள்ளத்தில் மூழ்குவதற்கான சிறிய வாய்ப்பும் உள்ளது என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் கனமழை மற்றும் வெள்ளப்பெருக்கை எதிர்கொள்ளும் வகையில் 6 முக்கியமான பொருட்களை கொண்ட அவசரகால அத்தியாவசிய பொருட்களை இருப்பில் வைத்துக் கொள்ளுமாறு குடியிருப்பாளர்களுக்கு வானிலை ஆய்வு மையம் அறிவித்தல் விடுத்துள்ளது. இந்த எச்சரிக்கையானது london, தென்கிழக்கு பிரித்தானியா, தென்மேற்கு பிரித்தானியா மற்றும் பிற பகுதிகளில் உள்ள குடியிருப்பாளர்களுக்கு பொருந்தும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. முதலுதவி பெட்டி, உதிரி பேட்டரிகளுடன் டார்ச், நீர்ப்புக ஆடைகள், குடிநீர் போத்தல்கள், வைண்டப் ரேடியோ ஆத்துடன் காப்பீட்டு ஆவணங்களும் பாதுகாக்க அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.